ஒரு தேன் வளர்ப்பாளர் வந்து எத்தனையோ தவறுகளை பண்ணியிருக்கலாங்க. இந்த தவறு மட்டும் பண்ணவே கூடாது. என்ன தவறுன்னு பார்க்குறீங்களா? அங்கே பாருங்க, ஒரு தேனி வந்து எப்படி செத்துருக்குது பாருங்க. பாயிண்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து பண்ணுறது கூடவே கூடாதுங்க. ஏன்னா இது ஒரு கவனக்குறைவாக பண்ணிட்டாங்க நம்ம வேலை செய்கிற ஆளுங்க. இது வந்து எக்காரணம் கொண்டும் பண்ணக்கூடாதுங்க, பாவம். ஏன்னா ஒரு தேனி வந்து நமக்கு வாழ்நாளில் ஒரு ஒரு ரூபாயாவது சம்பாரிச்சு கொடுத்துட்டு தான் சாகுமுங்க. தானாக செத்தா நாம் போய் அதை கொல்லக்கூடாதுங்க. இந்த கூடு வந்து எவ்வளவு மூர்க்கத்தனமாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா அந்த கூடு வந்து ஆபத்தான கூடு. ஏன் அப்படின்னா எப்போ வேணாலும் கடிக்குமுங்க. நம்ம ஒரு நல்ல கூடு அப்படின்னா அங்கே பாருங்க, இங்கே கொட்டிக்கிட்டு இருக்குது பாருங்க. நான் இங்கே எடுத்துக்கிட்டு இருக்கிற இங்கே எத்தனை வந்து கொட்டுறதுக்கு வருது பாருங்க. இதை கொட்டுது கையை எடுத்து விட்றது இப்படி தான் எடுத்து விடணும் பாருங்க. இதை சுற்றுது பாருங்க, இது சுற்றி எடுத்துகிட்டு போக முயற்சி பண்ணுது. இது வந்து நம்ம உடம்புல இருக்கிற தசை நார்களில் சிக்கிக்குது. அது என்ன சிக்கிது அப்படின்னா தசை நார்களில் அதனுடைய கொடுக்கு சிக்கிக்குதுங்க. பூச்சி வந்து கரெக்டாக எடுத்து விட்டோம் இல்லைன்னா அந்த பூச்சி கண்டிப்பாக இறந்துருங்க.